இந்த இந்த மதிய செஷனில் நம்ம அஜெண்டாவில் பார்த்துருப்பீங்க, இன்ட்ராக்ஷன் வித் மீடியா டீம். காலையில் கூட வந்து ஒரு நம்மளுடைய விருந்தினர் ஒருத்தர் சொன்னாங்க, என்ஜிஓக்களுக்கும் நம்மளுடைய மீடியாவுக்கும் தொடர்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப வந்து நம்ம அவங்களோட வந்து ஒரு க்ளோஸாக வந்து கம்யூனிகேட் பண்ணுறதில்ல. நம்மளுடைய நல்ல பணியெல்லாம் நம்ம பண்ணுறோம், களப்பணி ஆற்றுறோம். அதை வந்து பத்திரிக்கையில் வந்து நம்ம போட்டால் தான் இல்லை வந்தால் தான் நம்மளுடைய நம்ம என்ன பணி செய்கிறோங்கிறது வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வரும். அதனால தான் இன்றைக்கி வந்து இங்கே பத்திரிக்கை உலகத்துலேருந்து பல ஸ்டால்வார்ட்ஸ் வந்திருக்கிறாங்க. நம்ம அமைப்பிலேருந்தும் இங்கே இருக்கிறாங்க. அவங்கள ஒவ்வொருத்தங்களாக இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவாங்க சித்ரா மேடம். அண்ட் உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கோ அவங்க பேசுவாங்க. உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கோ அதை நீங்கள் கேட்கலாம். It's an interactive session. உங்களுக்கு வந்து மனசில் ஏதாவது ஐடியாஸ் இருக்குது, கேள்விகள் இருக்குதுன்னா அதை கேட்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே முடிச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் எல்லாருக்கும் மெம்பர்ஷிப் கார்ட்ஸ் நம்ம கொடுக்கணும். மழை வேறு வர மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய கேள்விகளை சுருக்கமாக வச்சுக்கோங்க. மேலே ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா நம்ம அவங்கள வந்து பின்னாடி காண்டாக்ட் பண்ணிக்கலாம். Thank you.
நமது நாகி ஃபெடரேஷன் சார்பில் தமிழ்நாடு மாநில மகளிர் அணி தலைவியாக இருக்கும் நான் சித்ரா குமரேசன். என்னை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும். நம்ம நாகி ஃபெடரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது டெல்லியில் வந்து மேம் கூட நான் வந்து மேம் பற்றி கொஞ்சம் அடுத்தவங்க சொல்கிறதுக்கும் நான் சொல்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஸோ மேம் கூட ஒரு ஆஃப் டே நான் வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து சில விஷயங்கள் மேம் கூட நான் பேசுவேன். சீரியஸ்லி சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் யாராவது டிப்ளமேட்டிக்காக, டிப்ளமேட்டிக்கானா என்ன சொல்லுவாங்க தமிழில்? டிப் டிப்ளமேட்டிக்கானா ஏதாவது என்ன சொல்லுவாங்க தமிழில்? சந்தேகமாக ஏதோ ஒன்று, இல்லை இல்லை சாதுரியமாக இல்லை, நம்பகத்தன்மை. ஆ ரைட்டு, நம்பகத்தம் என் இது சரி வருமா சரி வராதா, காலையிலேருந்து உட்காந்துருக்கமே, கொஞ்சம் பேர் வேறு போயிட்டுருக்காங்க. சீரியஸ்லி சொல்கிறேன், நான் அனுபவத்தில் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் மேமை நம்புங்க. ரியலி ரொம்ப ரொம்ப பொறுமையானவங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க. ஒரு இடத்துக்கு போகும்போது உடனே ஒரு விஷயம் நம்ம கிடைச்சிரும் நம்ம நினைக்கவே கூடாது. நீங்கள் உள்ளே விதைச்சிங்கன்னா அது எங்கேயாவது எப்படியாவது ஒரு நாள் நமக்கு அது வந்து கிடைக்கும். ஆனால் மேம் மூலியமாக கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நிறைய கிடைக்கும். அவங்க கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், இப்போ பேசுகிறேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு எப்பயுமே வந்துட்டு எல்லாருமே நான் தலைமையாக ஏற்றுக்கவே மாட்டேன். நான் ஆக்சுவலாக சொன்னால் ஒரு டாமினேட் பர்சன், என்னை பற்றி நானே ஓப்பனாக சொல்லிவிடுவேன். எல்லா இடத்துலையும் நான் கன்வீனியண்ட்டாக போக மாட்டேன். பட் ஆனால் சில இடத்துல மட்டும் இருப்பேன். அதில் வந்து எனக்கு நம்ம நாகி ஃபெடரேஷன் நம்மளது டாக்டர் அனுராதா சுனில் அவர்கள்ட்ட நான் ரொம்ப ஆப்டாக இருக்கேன், ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கேன் அவங்க கூட. அப்போனா நம்ம புரிஞ்சுக்கணும் அவங்க எவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஒரு மனித நேயமுள்ள ஒரு மனி மனிதர் அவங்க வந்து.
ஸோ அது மேம் பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும், அதுக்கு தான் இந்த ஸ்பீச். அதுக்கப்புறம் ஒரு ஆண்கள் வந்து வெளியில் வரணுன்னா காலையில் வீட்டில் விமன் இருப்பாங்க, சமைப்பாங்க, சாப் குழந்தைங்கள பார்த்துக்குவாங்க, எல்லாமே இருக்கும், அவங்க வெளியில் வந்துடலாம். ஆனால் ஒரு பெண் வீட்டிலேருந்து வெளியில் வரணுன்னா உங்களெல்லாம் பார்த்தா தெரியுது விடிகாலைல ஏஞ்சி வந்திருக்கீங்கன்றது. தூக்கம் எவ்வளோ பாவம் இல்லை, அதெல்லாம் வந்து அந்த மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு மேலே வரணும். ஒரு ஒரு இடத்துக்கும் ஸ்ட்ரகிளை தாண்டி தாண்டி ஸ்ட்ரகிள் இருக்கும். ஸ்ட்ரகிள் இருந்தால் தான் நமக்கு வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும், வீரம் இருக்கும் ஒரு ஒரு பெண்களுக்குமே வந்து. ஸோ அதில் நம்ம ஸ்ட்ரகிள் வந்தால் சந்தோஷப்படணும். ஸ்ட்ரகிள் கொடுக்குறவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும் வந்து. ஸோ அதில் நம்மளுடைய மகளிர் மாநில அமைப்பின் சார்பில் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து மகளிர் அணியினரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதுக்கப்புறம் சொல்லணுன்னா மேம் ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த மாதிரி பத்திரிகை துறையில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு கலந்தாய்வு அப்படின்னு சொல்லி, அது அதுதான் சொன்னேன் மேம் பற்றி. நான் நம்ம சிந்திக்கிறதுக்கும் அவங்க சிந்திக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நான் ஒரு கெஸ்ட்டாக தான் நான் மேம்கிட்ட சொன்னேன். ஆனால் அது ஒரு வித்தின் செகண்டில் வந்து அவங்க ஒரு பாயிண்ட்டாக சொன்னாங்க. இது வரைக்கும் எந்த பத்திரிகையிலுமே பார்த்தீங்கன்னா என்ஜிஓஸ்ங்களுடைய அந்த ஒரு சின்ன சின்ன குறைகள் கூட யாரும் எடுத்து பப்ளிஷ் பண்ணதை நான் கேள்விப்பட்டதில்லை, நான் பார்த்ததில்லை. கண்டிப்பாக எங்களோட ஊடகத்துறையில் வந்துட்டு இதுக்கு ஒரு நல்ல வழி அவங்க கொடுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கொடுக்குறவங்க தான் இங்கே வந்திருக்காங்க. All India Press Media Association national president மதிப்பிற்குரிய வேல்முருகன் சார் அவர்களே வருக வருக என்று வரவேற்கின்றேன். வெளிச்சம் பத்திரிகை அரசு டிவி நிறுவனர் மற்றும் தலைவர் மதிப்பிற்குரிய பெஞ்சமின் சார் அவர்களே வருக வருக என்று வரவேற்கின்றேன். பகுஜன் குரல் கல்வி பார்வை, இன்னும் சார் என்ன ரெண்டு மூணு பத்திரிகை இருக்குது. ஸோ ஜெகதீசன், மதிப்பிற்குரிய ஜெகதீசன் சார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஜெகதீசன் சார் தான் வந்து நம்மளுடைய நாகி ஃபெடரேஷனுடைய தேசிய செய்தி தொடர்பாளர். இன்னும் ஒரு தடவை நம்ம கிளாப் பண்ணிக்கலாம். உங்களுடைய விஷயம் எதுனாலும் சார்கிட்ட நம்பர் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அவங்க வந்து நம்ம நாகிக்காக உங்களுக்கு எல்லா சர்வீஸ் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. ரியலி ரொம்ப ரொம்ப சூப்பரான பர்சன்ஸ் இவங்க எல்லாருமே வந்து. அதே போல் நம்ம நாகி ஃபெடரேஷனுடைய தமிழ்நாடு மா தமிழ்நாடு மாநில இணை செயலாளர் அருமை சகோதரர் தாமோதரன் சார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் பேரமைப்பு உங்களுக்கு தெரியும், ஏஎம் விக்ரமராஜா சார் தெரியும். அமைப்பில் நானும் இருக்கேன். சார் வந்து மாநில இணை செயலாளராக வந்து சார் இருக்காங்க. இவங்க எல்லாருமே நான் ரெக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்டதுனால தான் இங்கே வந்திருக்காங்க. உங்களை எல்லாரும் பார்க்கணுன்னு தான் நான் வந்து கூப்பிட்டேன். ஸோ அவங்க இவ்வளோ தூரம் வெயிட் பண்ண மாட்டாங்க. என் நிகழ்ச்சிக்கு வந்து இவங்க இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நான் பார்க்கல. ஆனால் இங்கே வந்து வெயிட் பண்ணி உங்களை, ஏன்னா அந்த பிராண்டு என்ஜிஓ நம்மெல்லாம் இருக்கணும் இல்லையா, அந்த விஷயம் வந்து. ஸோ இன்ட்ரோ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இப்போ அந்த கருத்தாய்வு விஷயம் வந்து நடக்கும். நீங்கள் எல்லாருமே வந்து சாருங்க கிட்ட வந்து கேட்கறதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். வாய்ப்பு அளித்தமைக்கு மிகவும் நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் அனுராதா மேடமே பாராட்டுகிறேன். எனக்கு அவங்க பேர் இப்போ தான் தெரியும். ரொம்ப கடினமான பயணங்கள், இந்த மாதிரி என்ஜிஓவாக இருந்து அதுவும் வேறு ஒரு ஸ்டேட்லேருந்து வந்து இங்கே ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய சித்ரா மேடமையும் நம்ம இந்த வேளையில் உங்களுடைய கரகோஷத்துடன் பாராட்டுகளை தெரிவிக்கிறோம். இப்போ பேசணும் அப்படிங்கிறத விட உங்கள் கேள்விகளுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். அதனால் பேசுகிறத குறைச்சிக்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கேளுங்க, நாங்கள் அதுக்கான பதிலை அந்த வேளையில் கூறுகிறேன். நன்றி.
அன்பர்கள் யாராவது கேள்வி?
இயல்பு தான், ஆனால் நம்ம அதெல்லாம் கடந்து வரணும். அதுக்காக தான் இங்கே எல்லோரும் இருக்கோம். நன்றி.
சார், ரொம்ப அருமையான பதில் சார். உங்க மூலியமா அந்த பத்திரிகை ஒரு பத்திரிகையா இருந்தாலும், எல்லா பத்திரிகையும் நீங்க தலைவராக இருக்கிறது, ஒரு பத்திரிகையா இருந்து உலகம் முழுவதும் எங்களுடைய நிகழ்வுகளை கொண்டு போறதுக்கு நீங்க ஒரு ப ஃபெமிலியர் பத்திரிகை வா- வாங்க சார்.
கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுகோளை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இங்கே என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, எங்கள் மாதிரி சங்கங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி பெரிய கார்ப்பரேட் கம்பெனிக்குள்ளே, அதாவது பத்திரிகை நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இதில் வேலை செய்யக்கூடிய நிருபர்களுக்கு கூட ப்ராப்ளம் அப்படின்னா அந்த இருக்கிற நிறுவனங்கள் வந்து அவங்களுக்கு எதுவுமே பண்ணாது, உதவியே செய்யாது. நம்ம மாதிரி சமூக அமைப்புகள், எங்கள் மாதிரி சங்கங்கள்லாம் அவங்களுக்கு தொடர்ந்து உதவிகளையும் அவங்களுடைய குறைகளையும் கேட்டு அரசு செவிகளுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அதனால் நாங்கள் நிறைய இருக்காங்க, இப்போவும் நிறைய பத்திரிகைகள் பேரை டக்கு நீங்கள் சொல்ல முடியாது. பெரிய பத்திரிகைகள் கண்டிப்பாக நம்ம மாதிரி அமைப்புகளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வேலையில் நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. நன்றி.
Thank you sir.
வணக்கம், என்னோட பேர் ஏகாட்சரம், இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளை நிறுவனர். பழவேற்காடு, திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பழவேற்காடுன்றது தமிழ்நாட்டுடைய வடக்கு எல்லை, கடைசியாக இருக்குது. எந்த ஒரு பேரிடருக்கும் முதல்ல அடிபடுற ஒரே ஒரு மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க பழவேற்காடு தான். பொதுவாக அந்த இடத்துல வந்து பழங்குடி மக்கள் வந்து நிறைய கிராமங்கள் இருக்காங்க. அங்கே தேவைகள் அதிகமாக இருக்குது. அங்கே என்ஜிஓக்கள், அது சின்ன சின்ன என்ஜிஓக்கள், அவங்க சொன்னாங்க இல்லையா, கடைசியாக இருக்க அந்த மக்களுக்கு போய் ஊழியம் பண்ணுறது, அவங்களுடைய அவங்க ஹெல்ப் பண்ணுறது யாருன்னா இந்த சின்ன சின்ன அமைப்புகள் தான். அந்த அமைப்புகள் வந்து மக்கள் மத்தியிலேயோ அல்லது வெளியிலேயோ யாருக்குமே தெரியறதே இல்லை. அந்த விஷயம் வந்து உங்ககிட்ட வந்து சேர்க்கணும், நீங்கள் வந்து கொண்டு போய் எல்லாருக்கிட்டையும் சேர்க்கணுன்றது எங்களோட பணிவான வேண்டுகோள். அந்த மாதிரி தூரமான இடங்களுக்கு கூட நீங்கள் கொஞ்சம் ட்ராவல் பண்ணி வந்து அங்கே இருக்கிற விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கொண்டு போகணும். அது இல்லாமல் இப்போ வந்து நாகி கூட்டமைப்பை ஒரு ஒரு பெரு பெருசாக கொண்டு போயிட்டு இதுலவே வந்து இந்த பத்திரிகையில் வந்து இந்த நபர் வந்து இந்த விஷயங்களை பண்ணியிருக்காங்க, இந்த நபர் இந்த விஷயத்தில் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒரு பத்திரிகையாக, இந்த நாகியோட அமைப்பே ஒரு பத்திரிகையாக போட்டு நம்ம பண்ணும்போது அவங்கவுங்களுடைய செயல்கள் வந்து வெளியே தெரியும். இன்னும் புது புது ஐடியாக்கள் நம்மளுக்குள்ளே வரும், ஒரு ஒற்றுமை வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த விஷயத்தை செஞ்சு தரணும்னு சொல்லிட்டு அன்பாக கேட்டுக்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.
தோழருக்கு நன்றி. அவருடைய ஆதங்கத்தை வெளிப்பட்டார். அதாவது இப்போ ஒரு பழவேற்காடு மட்டும் கிடையாது, இப்போ நம்ம தமிழகத்தை சார்ந்த பல இடங்களில் இந்த மாதிரி ஒரு ரிசர்வ் ஏரியா நிறைய இடத்துல இருக்குது. நிறைய பழங்குடி மக்கள் கூட வாழ்கிறாங்க. நாங்கள் நிறைய இடங்களுக்கு போயிருக்கோம். நான் இந்தியா மட்டும் இல்லை, ஒரு இருபது நாடுகளுக்கு மேலே போயிருக்கிறேன். நிறைய இடங்களை நம்ம பார்வையிட்டு வந்துட்டுருக்கோம். இதை பற்றி சர்வேவெல்லாம் எடுத்திருக்கோம். ஆனால் என்னென்னா, இப்போ இருக்கிற சோசியல் அவேர்னஸ் வந்து நல்லாவே இருக்கிறது. ஏன்னா இப்போ வந்து மீடியான்னு நம்ம சொன்னால் கூட மொபைலுடைய தாக்கம் வந்து எங்கே எந்த நியூஸ் இருந்தாலும் அது உடனடியாக வெளியே வந்துடும். ஆகவே அங்கே இருக்கக்கூடிய விவரமானங்களை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அவங்க மூலிமா எங்களை தொடர்பு கொள்ளணும். அதுதான் ஒரே வழியே வழியே. இப்போ ஒரு இடத்துல நடக்குதுன்னா, ஒரு ரூரல் ஏரியாவில் ஏதோ ஒரு கார்னரில் நடக்கிறதுனா அந்த விஷயம் எங்களுக்கு வந்தால் மட்டும்தான் அதை பற்றி வெளிப்படுத்த முடியும். இல்லாட்டி அது தெரியாமையே போயிடும். ஸோ நீங்கள் அங்கே இருக்கிறவங்க தான் அதுக்கான முயற்சியை எடுக்கணும். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் காசிநாதன். நான் பேசிக்காக வேளாண் பொறியாளர், ட்ரிப் இரிகேஷனில் வேலை பார்த்தேன். அடுத்தது இந்த கிராஸ் ரூட்னு சொல்கிறாங்கல்ல, அதில் இருக்கக்கூடிய அந்த உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்னு கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக அந்த சட்டம் திட்டம் அந்த எண்பத்தி ரெண்டில் பெரியவர் குலசேகரன், பொன்குமார், கீதா அம்மா போன்றவங்களாம் நாங்களாம் சேர்ந்து அதுக்காக பாடுபட்டோம். அப்போ அந்த கிராஸ் ரூட்டுங்கிறது என்னென்னா, அடித்தள மக்களை அவங்களையும் மேலே கொண்டு வரணும். உதாரணத்துக்கு கேரளாவில் இப்போ வந்து ஒரு ஐம்ப அறுபத்தஞ்சாயிரம் குடும்பங்களை வறுமையிலேருந்து மீட்டெடுத்துருக்குன்னு பத்திரிகையில் வருது. அப்போ நம்மக்கிட்ட இந்த அடித்தள மக்களாகிய இந்த உற்பத்தியில் இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்களுடைய மேம்பாட்டுக்காக பாடுபடக்கூடிய தொழிற்சங்கங்களும் தொண்டு நிறுவனமும் இணைந்து செய்யணும். இப்போ கூடுதலாக நம்ம தேசிய அளவில் ஒருங்கிணைச்சிருக்கிறதுக்கு அம்மா வந்திருக்காங்க, பாராட்டுகள். அதில் இப்போ மாநில அளவில் இப்போ தமிழ்நாட்டில் நம்ம இருக்கோன்னா, நான் அந்த நிர்வாக கட்டமைப்பை ஒரு நிமிஷம் கூடுதலாக கேள்வியாக இல்லாமல் என்னுடைய விளக்கத்துக்கிட்ட அப்புறம் நீங்கள் பதில். அப்போது இப்போது நம்ம நாகி அந்த மாவட்டத்தில் ஒரு டீம், அங்கே தொண்டு நிறுவனங்கிறது அதெல்லாம் வந்துடும். தொழிற்சங்கங்கள்னு சின்ன சின்ன தொழிற்சங்கம் இதே மாதிரி அந்த மாவட்டத்தில் இருக்காங்க, அமைப்பு சாரா கட்டுமானத்துறை, அது ஒரு டீம். இப்போ அடுத்தது நம்ம ஊடகத்துக்கு நீங்கள் மாவட்ட வாரியாக ஒரு டீமு உங்களுடைய நாங்கள் இப்போ அம்மா வந்து மாவட்ட வாரியாக நாகி டீமு இன்றைக்கி எல்லாம் கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அவங்க இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியதை கொண்டு வந்துடுவாங்கங்கிற ஒரு தன்னம்பிக்கையே எனக்கு இப்போ வந்துடுச்சு. அதுபோல் நம்ம கூட்டு நம்ம கூட்டமைப்பாக இப்போ ஊடகத்துறையில் திடீர்னு இப்போ உதாரணத்துக்கு அரியலூர் மாவட்டத்தில் ஒரு இஷ்யூ, அங்கே நம்ம நாகி அமைப்பும் தொண்டு நிறுவனமும் தொழிற்சங்கமும் ஊடகமும் இணைஞ்சு அந்த அடித்தள மக்களுக்கு அப்படி ஒரு கூட்டு நடவடிக்கையாக அதை கொண்டு போகிறதுக்கு உங்களுடைய செயல் திட்டம் என்னன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதை இணைச்சிக்கிட்டு கொண்டு போய் அதுதான் உண்மையான ஒரு தேசிய தேசிய மேற்கிந்திய, கிழக்கிந்திய, தென்னிந்திய, மத்திய இந்திய, சரி அதை அப்படி கூட வச்சுங்க. இங்கே மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சி வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மையப்பகுதி. அங்கேயும் தென் தமிழ்நாடு, மேற்கு தமிழ்நாடு, கிழக்கு தமிழ்நாடு, வடக்கு தமிழ்நாடுன்னு பிரித்து நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம். அதுபோல் தேசிய, மாநில, அதுக்குட்பட்ட மாவட்ட அளவில் இருக்கக்கூடியவங்களை அந்த ஒருங்கிணைப்பு மட்டும்தான் அந்த கீழ் மக்களுக்கு போகுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு உங்களுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய அம்மாவும், நீங்கள் ஊடகத்தில் தேசிய தலைவராக இருக்கிற நீங்களும், நாங்களும் அந்த மாநில அளவில் தான் இப்போ எங்களால் பண்ண முடியும். இப்போ இனிமேல் அறுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு, ஓரளவுக்கு நாங்கள் மாநில அளவில் எங்களால் ஒருங்கிணைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான செயல் திட்டத்தை நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் என்னுடைய கேள்வியை வைக்கிறேன்.
நன்றி. இந்த மேடைக்கு ஏறும்போது அண்ணன் கூட பேசிகிட்டு இருந்தோம். நிறைய விஷயங்களை விவரமாக பேசினார். நிறைய நல்ல சித்தாந்தவாதி, சிந்தனைவாதி அவர். ஆனால் வயதின்மை காரணமாக வந்து செயல்பட முடியாது, அவ்வளோ செயல்பட முடியாதுன்ட்டார். அப்படியெல்லாம் கிடையாது, வயது ஒரு பொருட்டு கிடையாது. எதையுமே எடுத்துகிட்டு போகிறதுக்கு பல சாதனையாளர்கள் பார்த்திங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே தான் சாதனைகள் செஞ்சுருக்காங்கிறது வரலாறு. இருந்தாலும் நம்ம இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி இந்த அமைப்பை வந்து நம்ம பலப்படுத்தணும்னா இப்போ நம்ம ஒரு இப்போ தான் ஒரு புரிதலுக்கு வரோம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு யதார்த்தம். இனிமேல் நாங்கள் நம்ம கைக்கு ஒத்துக்கிட்டு இந்த மாதிரி இப்போ எங்கெங்கே எல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு அமைப்பை ஏற்படுத்தலாம். எங்கள் அமைப்புகள் எல்லா இடத்துலையும் செயல்படுறாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக செயல்படுறாங்க. ஒன்பது மா மா மாநிலங்களில் செயல்பட்டுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு எங்களுடைய அமைப்புகளோடு அங்கே நீங்கள் டைஅப் வச்சுக்கிட்டு பண்ணலாம். பண்ணுனா நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நன்றி.